வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சை மாவட்டம் திருவோணம் வட்டம் சில்லத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முத்தரையர் இன மக்கள் சுமார் 60 ஆண்டு காலம் பட்டா கேட்டு விண்ணப்பித்தும் இதுவரை கிடைக்காத நிலையில் திருவோணம் தேமுதிக ஒன்றிய செயலாளர் சில்லத்தூர் முத்து சிவகுமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அதன் பிறகு முத்து சிவகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சில்லத்தூர் வருவாய் சரகம், சில்லத்தூர் கிராமம், அம்பலகார தெருவில் இங்கே இருக்கின்ற முன்னோர்களுடைய காலத்திலேருந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வர்றாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இதுவரையிலும் நத்தம் புறம்போக்கா இருக்கவங்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருந்தாக்க பட்டா வழங்கலாம் தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களுக்கு பல முறை நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி மனு கொடுத்தோம். ஆனால் அதை வந்து எங்களுக்கு கிடப்பில் போட்டாங்க. ஆனால் இப்போ இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் அவர்களிடத்தை வந்து இந்த மனு கொடுத்துருக்கோம். அவங்க எங்களுக்கு உடனடியாக அதை வந்து ஆய்வு பண்ணி உடனடியாக எல்லாருக்கும் பட்டா வழங்குறதுக்கு மேற்படி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஏன்னா 60 ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு அது ஒரு எதுவுமே ஒரு அரசு காங்கிரீட் வீடெல்லாம் வழங்குறதுக்கு இருந்தாலும் பட்டா இல்லாதனால அது ஒரு வீடு வாசல்லாம் எங்களால் கட்டிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். அதனால் உடனடியாக அது வழங்குறதுக்கு அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதற்கு கிராம நிர்வாக அலுவலர் வாய்ப்பு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கிராம நிர்வாக அலுவலர் சரியான ஒத்துழைப்பு கொடுக்காதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். இல்லைனாக்கா நாங்கள் வட்டாட்சியர் வந்து இடத்த பார்வையிட்டுட்டாங்க. ஆனால் இவர் வந்துட்டு அது தஹசில்தார் கேட்டு தரேன் தரேன்னு காலதாமதம் பண்ணிட்டார் கிராம நிர்வாக அலுவலர், தற்போதைய கிராம நிர்வாக அலுவலர். ஆனால் எங்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு சாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று எல்லாமே இதுக்கு முன்னாடி இந்த நிர்வாக அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தடவை ஏன் அவர் கொடுக்க மறுத்தாருன்னு தெரியல. ஆனால் எந்த தடையாக இருந்தாலும் ஆய்வு பண்ணி உடைத்தெறிஞ்சிட்டு ஏழை எளிய மக்களாகிய உங்களுக்கு இந்த ஏழை கூலி தொழிலாளி உங்களுக்கு இந்த பட்டா வழங்குறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு இந்த அனைவரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.
நாங்கள் சில்லத்தூர், என் பேர் குணசேகர். நாங்கள் 50 ஆண்டு காலமாக எங்கள் அப்பா பாட்டி உள்ள காலத்துலேருந்து நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் பட்டா வழங்கவில்லை. எங்களுக்கு பட்டா இருந்து கசாபியில் போய்விட்டது. அதனால் திருப்பி நாங்கள் வட்டாட்சியரில் திருப்பி வந்து நாங்கள் பட்டா கேட்கணும்னு இந்த வந்து கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்து அந்த அம்மாவிடம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ வந்து மனு கொடுத்துருக்கோம். அம்மா எங்களுக்கு வந்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வேண்டி விரும்பி அவங்க தாய்மார்கள் எங்களுக்கு இந்த மனு சேர்த்து கொடுத்து எங்களுக்கு இந்த வீடை கொடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.